சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்த சூர்யா சீடன். இன்று இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அருள்மீது சர்க்குரு பகவான் ஞானசபை பாண்டியநகர் திருப்பூர். இன்று இங்கு அன்னதானம் பகவான் நடத்தி மக்களுக்கு கொடுத்தார். பகவானுக்கு கோடான் கோடி நன்றிகள். ஏழை எளிய மக்கள் நூ நூற்றைம்பதுக்கும் மேற்பட்டோர் இங்கே வந்து உணவு அருந்தி இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இன்றைய அன்னதானத்துக்கான நிதியுதவியாக சபைக்கு வந்து சேர்ந்தது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இறை சன்னதியில் அன்னதானம் நடந்தேற வேண்டும் என்று விரும்புபவர்கள் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற பணப்பரிவர்த்தனை முறைகளில் அனுப்பி வைத்து உதவலாம். புண்ணியம் செய், கர்மம் தீர். இறைவனின் சொல்லுக்கு இணங்க நம் வாழ்க்கையை நாம் மாற்றலாம். கர்ம வினைகள் தீருவதற்கு சிற தானத்தில் சிறந்த தானமான அன்னதானம் செய்வதை செய்வதை தவிர்த்து வேறு வழி இல்லை. இறை சந்நிதியில் தொண்டு செய்வதை தவிர்த்து வேறு வழி இல்லை. நன்றி. narpave.